பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு வினாடி வினா போட்டி நடத்த இருப்பதாகவும் இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு இரண்டு லட்சம் பரிசுத்தொகை என்றும் தெரிவித்து இருக்கிறது. மேலும் இந்த போட்டியானது மூன்று நிலைகளில் நடைபெற இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. முதல் நிலை போட்டி விவரம்: அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு முதல் நிலை போட்டி அந்தந்த மாவட்டங்களில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூன்று குழுக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இரண்டாம் நிலை போட்டி விவரம்: ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்வு செய்யப்பட்ட மூன்று குழுக்கள் இரண்டாம் நிலை போட்டியில் பங்கு பெறுவர். இதில் வெற்றி பெறுபவர்கள்தான் அடுத்த நிலைக்கு, அதாவது இறுதி நிலைக்கு செல்ல முடியும். இறுதி நிலை போட்டி விவரம்: இறுதிப் போட்டி விருதுநகர் மாவட்டத்தில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையில் பரிசு கிடைக்கும். அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையிலும் புத்துணர்ச்சி அளிக்கும் வகையிலும் இது போன்ற போட்டிகளை ஏற்பாடு செய்ததாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.